சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நட்பாராய்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் உள் அன்போடு உதவோரிடமே நட்பு செய்தல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நாயின் காலில் இருக்கும் சிறிய விரல் போன்று நன்கு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் ஈயின் கால் அளவு கூட சிறிதும் உதவி செய்யாதவர்களின் நட்பினால் பயன் என்ன என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். யாருடன் நட்பு கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அதாவது பயிரை விளைவிக்கும் வயலில் தொலைவில் இருந்து பாயக்கூடிய வாய்க்கால் போன்றவரின் நட்பினை தேடி சென்று பெற்றுக்கொள்ளல் வேண்டுமாம். மிக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள், ஆனால் உதவிகள் செய்ய மாட்டார்கள். நெருக்கம் இல்லாதவர்கள் ஓடி வந்து உதவி செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களின் நட்பை நாம் தேடி சென்று பெற்றுக்கொள்ளல் வேண்டும் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 218. நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. உதவும் இயல்பினரே நட்பு செய்தற்குரியவர் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.